இட்லி தோசைக்கு என்னதான் சட்னி சாம்பார் இருந்தாலும் இந்த இட்லி பொடி தொட்டு சாப்பிட்ற டேஸ்ட்டே தனின்னு தாங்க சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் வைக்கிற இட்லி பொடி அதுவும் நல்லெண்ணெயில் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சோன்னா அந்தளவுக்கு சுவை இருக்காது. ஸோ அந்த ஒரு சீக்ரெட்டை கண்டுபிடிச்சி தான் நான் இன்னைக்கு ஒரு சூப்பரான இட்லி பொடி நல்லா கம கமக்கிற மாதிரி நல்ல வாசனையாகவும் எப்பவும் கெட்டு போகாத அளவுக்கும் ரொம்ப சூப்பராக செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு நூறு கிராம் எடுத்திருக்கேன், துவரம்பருப்பு நூறு கிராம், கடலைப்பருப்பு நூறு கிராம், ஒரு பூண்டு எடுத்திருக்கிறேன். அதாவது ஒரு குட்டி கப்புனா ஐம்பது கிராம்ங்க. உப்பு எடுத்திருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நூற்றம்பது கிராம் அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். பெருங்காயத்தை நம்ம எப்போ சேர்க்கணுமோ அப்போ சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து செய்வோம். இதில் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி செய்யும் போது ஒரு ஒரு பொருளையும் நல்லா பக்குவமாக நிதானமாக வறுத்து தனித்தனியாக செய்யணுங்க. அப்போ தான் வந்து இதோட இட்லி பொடி வந்து எப்பயுமே கெட்டு போகாமையும் இருக்கும். அதே டைம் வந்துட்டு நல்ல வாசனையாக இருக்கும். உளுந்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா நல்ல மணக்கும் நம்ம வறுக்கும் போதே. அடுத்ததாவது கடலை பருப்புங்க, அதுவும் நூறு கிராம் எடுத்துக்கலாம். சின்ன கப்பில் ஐம்பது கிராம், அப்போ ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன் நூறு கிராம் அளவுக்கு. கடலை பருப்பும் நல்லா வந்து வறுத்துருங்க, கொஞ்சம் கூட கரிஞ்சிடக்கூடாது. அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. அடுத்து துவரம் பருப்பு, இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது ப்ளஸ் நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கோம். எல்லா பருப்புகளுமே நூறு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, இது மூணு பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா வெடிக்கும், இதையும் வறுத்துக்கலாம். அடுத்து வெள்ளை எள்ளு. ஸோ இதுவே போதுமான அளவாக இருக்கும். இந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் வரைக்கும் இது தாராளமாக போதுங்க. அந்தளவுக்கு கெட்டு போகாத அளவுக்கு இருக்கும். இப்போ நூற்றம்பது கிராம் அளவுக்கு நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து கலர் வேணும்னா நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் வந்து காஷ்மீரி சில்லி கூட கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிள்ளையை பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. காய்ந்த கருவேப்பிள்ளையாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லாட்டி இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலைனா வறுத்துருங்க. அடுத்து நம்ம வந்து இந்த கருவேப்பிள்ளையோட உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க உப்பு. பெருங்காயம் வந்து கரெக்டாக வந்து நல்ல கெட்டி பெருங்காயமாக வாசனை உள்ளதாக போடுங்க, பழசெல்லாம் போட்டுறாதீங்க. கடைசியாக நான் சொன்ன சீக்ரெட் பொருள் இந்த பூண்டு தாங்க. இந்த பூண்டை நம்ம உரக்கல்ல இடிச்சிட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் நல்லா வறுத்துருங்க. ட்ரையாக வறுத்துட்டு கடைசியாக தான் இந்த பூண்டை அரைக்கும் போது போகணும். இதுதான் அந்த சீக்ரெட்டான பொருள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி நல்லா மணமும் சுவையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நான் இந்த மிளகாயையும் லைட்டாக வறுத்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம மிளகாய் வறுத்தாலும் லைட்டாக அந்த எண்ணெயில் கடைசியாக ஒருக்கா வதக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இந்த மிளகாயில் உள்ள காம்புகளெல்லாம் அப்படி கத்திரிக்கோலை வச்சு நீக்கிருங்க. அப்படி இல்லாட்டி கையிலே கூட பிச்சிருங்க. முதல்ல நம்ம செஞ்சோன்னா விதைகள் வந்து செதறும். அதனால நம்ம வறுத்துட்டு கடைசியாக வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு பர்ஃபெக்டான அளவில் கரெக்டாக கம கமக்கிற இட்லி பொடி செய்யறதுக்கு ரொம்ப சூப்பராக வந்துட்டு எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இதை நல்லா கொஞ்சம் ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம்.
எப்பயுமே இட்லி
பொடி அரைக்கும் போது முதல்ல பெருங்காயத்தையும் அதுக்கப்புறம் வந்து நம்ம காய்ந்த மிளகாயும் முதல்ல போட்டு அரைச்சிருவோம். ஏன்னா மிளகாய் வந்து பருப்போட சேரும் போது சரியாக அரைப்படாது. அதனால மிளகாயை ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரன்னு நைஸாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிள்ளை, நம்ம வறுத்து வச்சிருக்க உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதாவது துவரம் பருப்பு, கருப்பு எள், அதுக்கப்புறம் வெள்ளை எள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக மட்டும்தாங்க நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு, அதாவது வறுத்து வச்சுருக்க பூண்டை போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டா ரொம்ப சூப்பராக கம கமன்னு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாத இந்த இட்லி பொடி உங்களுக்கு செம்ம சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நம்ம இந்த இட்லி பொடியை பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிநாடாக இருக்கட்டும், உங்கள் ஊர் வெளியூரில் தங்கியிருந்தால் உங்கள் பசங்களை, உங்கள் சொந்தக்காரவங்க யாருக்கு வேணாலும் நீங்கள் வந்து இதை தாராளமாக கொடுத்து விடலாங்க. எந்த ஒரு பூச்சி வண்டு வைக்காமல் கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக கம கமன்னு அதே மணத்தோடு இருக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான ஒரு கடைசி ஒரு டிப்ஸ் என்னென்னா, எந்த பொருளாக இருந்தாலும் இதில் அரைக்கக்கூடிய அத்தனை பொருள்களும் நீங்கள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வாங்கிடணுங்க. பழைய பொருளை அரைச்சிங்கன்னா இந்த மணம் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் எப்போ நீங்கள் இட்லி பொடி செஞ்சாலும் அப்போதைக்கு போய் கடையில் வாங்கி புது பொருளாக வாங்கி மளிகை பொருள்லாம் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஸோ இந்த இட்லி பொடி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.